யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்.
குரூப்பில் நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் சேலம் மாவட்டத்திலேருந்து தனியார் துறையிலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நேர காப்பாளர்கள், மேலாளர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சேலம் புதிய பஸ் ஸ்டாண்ட் மற்றும் பழைய பஸ் ஸ்டாண்டில் செயல்படும் தனியார் பேருந்து அலுவலகத்திற்கு வேலைக்கு கேட்டிருக்காங்க. 8 மணி நேரம் ஷிஃப்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. காலை 6 மணி முதல் மதியம் 2 மணி வரை ஒரு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதியம் 2 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கார்னிவல் ஸ்டூடியோஸுக்கு சினிமாட்டோகிராஃபர், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது லேண்ட்மார்க் பில்டர்ஸ்க்கு zonal head, branch manager, accountant, receptionist கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 15,000 முதல் 50,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு ரெஸ்டோ பாருக்கு guest relationship manager, bartender, waiter மற்றும் வெயிட்ரஸ், ஹாஸ்டஸ், ஹவுஸ் கீப்பிங்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண் இல்லாட்டி மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஸ்ரீ குமரப்பா சில்க்ஸ் இந்த நிறுவனத்திற்கு HR assistant manager, silk floor manager, men floor manager, marketing manager, salesman மற்றும் சேல்ஸ்வுமன் கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் தேட்டருக்கு கெஸ்ட் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் காமிக் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது வெரேண்டா ரேஸ் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. அதே சேல்ஸ்க்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஒரு 3 இடத்துல ஓப்பனிங் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர், சேலம், திருப்பதியில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஜூனியருக்கு ஃப்ரெஷர் மற்றும் 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் சீனியருக்கு 3 வருஷத்துக்கு மேலே அந்த துறை சார்ந்த அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற பார்கோடை ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க.
அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு, அதாவது ஜேஆர்எஸ் ப்ரொமோட்டர் அண்ட் பில்டருக்கு designer, architect, site manager, site supervisor, driver கேட்டிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 10,000 முதல் 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்கேபி ட்ரேடர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு பிஇயில் சிவில் மற்றும் மெக்கானிக்கல் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 20,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. லைசன்ஸ்டு டிரைவர் ஹெவி மற்றும் லைட் கேட்டிருக்காங்க. 20,000 முதல் 23,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஃபீமேல் அக்கௌண்டண்ட்டுக்கு டேலி துறையில் 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000 முதல் 18,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிராவல் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. டிராவல் அண்ட் டூரிசமில் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் மற்றும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரேஸ் டூருக்கு கிராஃபிக் டிசைனர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு 1,80,000லேருந்து 2,16,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏவிஎஸ் இன்ஜினியரிங் காலேஜுக்கு assistant AO, accountant, supervisor, transport manager, stenographer, office assistant கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஏர்சாய் டூர்ஸ். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். Tour manager, marketing executive, telecaller, accountant, reception handling, office assistant இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சந்தோஷ் ஏஜென்சிஸ். இந்த நிறுவனத்திற்கு ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிராண்ட் பல்ஸ் டிஜிட்டல் சர்வீசஸ்க்கு social media admin, graphic designer, website designer கேட்டிருக்காங்க. 8,000லேருந்து 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்மார்ட் ஃபர்னிச்சர். இந்த நிறுவனத்திற்கு மேனேஜர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் 3 பேர் கேட்டிருக்காங்க. ஃபிட்டருக்கு 2 பேர் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 30,000 உங்களோட திறமைக்கேற்க சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ்மேன் மற்றும் ஆஃபீஸ் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 40க்குள்ளே இருக்கணும். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஃப்ரண்ட் லைன் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. சம்பளமாக 15,000 கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சிஓபி மென்ஸ்வேர் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சென்னை குல்ஃபிக்கு முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலைக்கு முன் அனுபவம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆட்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 1லேருந்து 5 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். சம்பளம் இல்லாமல் உங்களுக்கு ஊக்கத்தொகை, பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ இந்த சலுகைகளாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரேடியன்ஸ் இந்த நிறுவனத்திற்கு சலூன் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரபல டாக்ஸி நிறுவனத்திற்கு, அதாவது பெஸ்ட் ட்ராக் இந்த நிறுவனத்திற்கு 3 பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. மெடிக்கல் இன்சார்ஜுக்கு 15,000 சம்பளம், கேர் இன்சார்ஜுக்கு 12,000 சம்பளம், டெலிகாலருக்கு 10,000 சம்பளம். இந்த நிறுவனம் சேலமில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு professional video editing, brand partnership, அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் sales manager, digital marketing, influence marketing manager, social media manager, video editor இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அது எல்லாமே சேலம் மாவட்டத்திலிருந்து தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலை வாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருப்ப காலை 10 மணி முதல் 5 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.